நாளின் செய்யும் வினிதானன் செய்யும் என்னை நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றில் செய்யும் குமரேசர் இதை தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் பதினைஞ்சி முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப்போகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே கன்னி ராசி காலப்புருஷனுக்கு ஆறாவது ராசி உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெரும்பீடி இப்பொழுது புத பகவான் மீனத்தில் இருக்கிற இந்த ராசியை பொறுத்தவரையிலேயே கேது பகவான் ராசியில் இருக்கிறதால உங்களுக்கு உள்ள உங்களுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் நம்மளால் இது முடியுமா சாத்தியமாகுமா உங்களை நீங்களே குறைச்சி இட போடுவீங்க குறைச்சிப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு பத்து பேர் அஞ்சு பேரோட பழகக்கூடிய ஒரு கேரக்டரு எங்கே போனாலும் தனியாக போக மாட்டீங்க இப்போ பார்த்தா ஒரு கேன்டீன் ஆஃபீஸ் கேன்டீன் போனாலும் நீங்கள் தனியாக போவாங்க இல்லைப்பா அப்படின்ல ஏதோ வந்துட்டேன் தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதம் இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது ரொம்ப நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வருமானம் வந்துச்சின்னு சொன்னாலே நல்லா இருக்குன்னு சொல்லணும் நல்லாவே இருக்கும் இந்த வாரம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரம் பாருங்கள் குரு வந்து எட்டாம் இடத்தில் அமர்ந்த போது அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் இப்போ ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார் தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கிறார் அப்போ தன பிராப்தி உண்டு பொருளாதார வரவு உண்டு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஆடிட்டர்கள் வழக்கறிஞர்கள் ஜோதிடர்கள் இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் இவங்களுடைய திறமை வெளிப்பாடு ஆகும் இவ்வளவு நல்லா எங்க பாரு நீ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திறமை வெளி பலிச்சிடும் சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இல்லை எல்லோருமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய இனிமையாக அமைதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இந்த மூணாம் சனி பார்க்குறார் இப்போவும் பார்க்குறார் இருந்தாலும் இந்த சனி பார்வை மூணாம் என்பது எடுக்கின்ற காரியங்கள் கொஞ்சம் தடங்களாகும் காரிய தடை காரிய தாமதம் ஏற்படும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற இனங்களில் வேலை வேலைப்பாடு வேலைகளில் இருக்கும் நண்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக சிறப்பு அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரி கிடைச்சி அதனால் ஒரு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் சந்தோஷமும் கிடைக்கும் ஒரு சிலர் சொத்து ஒத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க ஃப்ளாட்டு வாங்குவீங்க ஃப்ளாட்டு இப்படி ஏதாவது ஒரு நிலையில் இறங்கி கண்டிப்பாக சுப செலவுகள் செய்வீங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் சுகஸ்தானம் ரொம்ப சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதை தாண்டி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது இந்த கண்ணீராசியில் பிறந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது ஒரு வசப்படும் என்ன அவங்க தேடுவீங்க அப்படின்னா இப்போ இன்ட் அதாவது நீங்கள் இன்ட்ரியூ அட்டன் பண்ணுவீங்க வேலைக்காக இல்லை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி ரயில்வே சர்வீஸ் பேங்க் எக்ஸாம் இப்படி ஏதாவது எக்ஸாம் தேர்வுகள் எழுதுவீங்க அதில் செலெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலர் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க அதிலையும் நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷன் வரக்கூடிய ஒரு நிலை மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தில் ராக் இருக்கிறார் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க கிட்டேயும் கொஞ்சம் அனுசரித்து போங்க கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கினாலும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படும் மற்றபடி சுக்கரன் அடைகிறார் புதன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார் இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களை பொறுத்த வல்லியும் நண்பர்கள் உறவினர்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்த போதிலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க சாதிப்பீங்கன்னு சொல்லலாம் கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் ரொம்ப சிறப்பாக பணியாற்றி நல்ல சம்பாத்தியம் சந்தோஷத்தை பெறுவீர்களா என்று சொன்னால் நல்ல காசு பணம் கிடைக்கும் ஆனால் மன திருப்தி இருக்காது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் உங்களை பொறுத்த வள்ளியும் ச சூரியனை சனி பார்க்கிறது குருவோடு இணைஞ்சாலும் உன் தந்தைக்கு இடர்பாடுகள் அரசாங்க உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி ராகுவோடு இணைந்து ஏழில் இருக்கிறதால பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறை ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெரும மற்றபடி ஆடிட்டர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் கணவன் மனைவி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் நண்பர்கள்கிட்டயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம் செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் அது சுப செலவாகத்தான் அமையுமே ஒழிய அசுப செலவுக்கு இங்கே வேலை இல்லை மற்றபடி சுப செலவுகள் அப்படின்னா நம்பி செலவு பண்ணலாம் சந்தோஷமாக கடன் வாங்கி செலவு பண்ணலாம் மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரம் நல்ல ஒரு அதாவது பண வரவு என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்